Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். Book of Ruth chapter 3 verse 15. அவன் அவளை நோக்கி, நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்தபோது அவன் அதிலே 6 படி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கி விட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான். பாருங்க, ஆச்சரியமான காரியம். விட்டு கொடுத்து போங்க, தாழ்த்தி போங்க, கர்த்தர் வைத்த பாதையில் சகித்து போங்க. நான்லாம் இப்படிலாம் போய் சிந்தனதை பொறுக்கணுமான்னு சொல்லாதீங்க. பொறுத்து போங்க, அமைதியாக போங்க. பிடிக்கல தான், ஆனாலும் சகித்து போங்க. பிடிக்காத விஷயத்தை எப்படி பிரதர் சகித்து போகிறதுக்குன்னு கேள்வி கேட்கிற தங்கச்சி அண்ணா உங்களை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். சில நேரம் பிடிக்காத இடத்துல கர்த்தர் உட்கார வைக்கலாம். ஆனால் கர்த்தர் உட்கார வைக்கிற இடத்துல பொறுத்து சகித்து போனால் என் கர்த்தர் உயர்த்துவார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இவள் போனால், கடந்து போனால் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். தன்னுடைய தாய் தேசத்தை விட்டு ஒரு புதிய தேசத்துக்குள் கால் எடுத்து வைத்தாள். எந்த தேசம்? பெத்லகேம். யூதா தேசத்தில் இருக்கிற பெத்லகேமுக்குள் கால் எடுத்து வைத்தாள். ஆனால் பாருங்கள், சிந்தினதை பொறுக்கினாள். கடைசியில் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பொறுக்கினதை எடுத்துக்கொண்டு வருகிறதற்கு வாய்ப்பு கிடைத்தது. கஷ்டப்பட்டு காலைல சாயங்காலம் வரைக்கும் சிந்தினதையே பொறுக்கிட்டு இருக்கேன். இதே வேலையை ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கிறேன், இதே வேலையை நான் செஞ்சிட்ருக்கிறேன், இதே சம்பளத்தில் உட்காந்துருக்கிறேன், இதே வாழ்க்கையில் உட்காந்துருக்கிறேன், ஒரு படி முன்னேற்றம் இல்லை, இப்படியே உட்காந்து நான் கஷ்டப்படுறேன் சொல்லிட்டு இருக்காதீங்க. சமயம் வரும், போர்வை விரித்து பிடி என்று சூழ்நிலை வரும். அதிலே கர்த்தர் உனக்கென்று அளந்து வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்னைக்கு அளந்து வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பரலோகம் திறந்துக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். உங்களுக்கென்று ஆயத்தமாக்கப்பட்டு அளந்து வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருகிறார். எந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறாரோ இந்த நாள் முடிகிறதற்குள்ளே மகனே மகளே நீ பெற்றுக்கொள்வாய். வானம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். அவர் அளந்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இந்த நாள் முடிகிறதற்குள் உங்கள் கண் காணும். இன்னைக்கு நைட் இரவிலே படுக்கையிலே தலை சாய்த்து படுக்கிறதுக்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கும்படிக்கு நியமிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை என் கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார். சிறுமை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் ஈடாக மகிழ்ச்சியாக்குவார். இல்லை அண்ணா, இல்லை அக்கா, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். சில விஷயங்களை கர்த்தர் அனுமதிக்கிற பாதைகளிலே சகித்து பொறுத்து ஓடுறீங்களா? கர்த்தர் அனுமதிக்கிற பாதையிலே சகித்து பொறுத்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு பதில் அளிப்பார்.
நிச்சயமாக நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். நிச்சயமா போர்வை இழுத்து பிடி மகனே, மகளே, உனக்கென்று நான் ஏற்படுத்தி வைத்த பங்கை நான் உனக்கென்று கொடுக்க விரும்புகிறேன். உனக்கென்று நான் நியமிக்கப்பட்ட பங்கை இந்த நாளில் நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க விரும்புகிறேன். சொல்ல சொல்ல பரலோகம் திறந்திருக்கிறது, எனக்கு ஒரு பங்கு காத்திருக்கிறது என்று சொல்லுங்கள். இந்த நாள் முடிகிறதுக்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு நேர்த்தியான பங்கை ஆயத்தம் பண்ணி வைத்தது உங்கள் கைக்கு கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை தர என் தேவன் வல்லவராயிருக்கிறார். தடைகள் உடைகிறது. யாருடைய குடும்பத்தில் ஏதோ ஒன்று களவு போயிற்றோ, திருட்டு போயிற்றோ, காணாமல் போயிற்று என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த விலையேற பெற்ற அந்த ஆபரணத்தை கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார். பொருத்தனையோடு ஜெபியுங்கள், உங்கள் கண் அற்புதத்தை காணும். எதை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? எந்த ஆசீர்வாதம் உங்களை விட்டு தொலைஞ்சு போச்சு நினைக்கிறீங்க? என் ஆண்டவர் கொண்டு வந்து தருகிறார். இயேசு நாமத்தில் கண் அற்புதத்தை காண்கிறது. வியாதி நீங்குது, கேன்சர் கட்டி மறைந்து போகிறதை பார்க்கிறேன். ஆர்த்ரைட்டிஸை கர்த்தர் உடைத்தெறிகிறார். தைராய்டு பிரச்சனை மாறட்டும். கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் உண்டு பண்ணி தருகிறார். நிச்சயமாய் மலடு உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன். மாத்திரமல்ல, பரலோகம் திறந்திருக்கிறதை நான் காண்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண காண்கிறவர்களுக்கு என் ஆண்டவர் கொடுக்கிற பரிசை பெற்றுக்கொள்வீர்கள். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.